என் அன்பு சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நல்ல நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். எகிப்திலிருந்து வனாந்திரத்துக்கு போகிற வழியிலே அவர்கள் எங்கெல்லாம் பாளையம் இறங்கினாங்க இஸ்ரவேல் ஜனங்கள் என்பதை தான் நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இடத்தை நம்ம தியானித்துக் கொண்டிருக்கிறோம். காதேஸ் பர்னேயா பரிசுத்தமான ஒரு இடம். வனாந்திரத்திலே அலைந்து திரிகிற இடத்திலே ஒரு பரிசுத்தம், தேவனுடைய எதிர்பார்ப்பு, விருப்பம் என்று நேற்று தினத்துல நம்ம தியானித்தோம். சரி, காதேஸ் பர்னேயாவிலிருந்து அவர்கள் புறப்பட்டார்கள். எண்ணாகமம் இருபதாம் அதிகாரத்துல இருபத்தி மூன்றாவது வசனம், எண்ணாகமம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாம் வசனம். காதேசிலிருந்து புறப்பட்டு போய் ஏதோம் தேசத்தின் எல்லையில் இருக்கிற ஓர் என்னும் மலையிலே பாளையம் இறங்கினார்கள். ஓர் என்னும் மலையிலே பாளையம் இறங்கினார்கள். காதேஸ்ல மிரியாம் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டார்கள் என்று பார்த்தோம். அடுத்தது காதேஸ்ல இருந்து பயணம் பண்ணி ஓருக்கு வராங்க. ஒரு துக்கமான ஒரு இடம், ஒரு சந்தோஷமாய் அனுபவிக்க வேண்டிய ஒரு இடத்துல வாழ்க்கையில மறக்க முடியாத சில வடுக்கள் வந்த ஒரு இடம்தான் அந்த காதேஸ். அதை தாண்டி ஓருக்கு வராங்க. மிரியாமுடைய மரணம், ஆண்டவருடைய கோபம், மோசே அந்த கானானை பார்க்க மாட்டார்னு சொல்லி கர்த்தர் சொல்லிட்ட ஒரு இடம், இஸ்ரவேல் ஜனங்களுடைய பின்மாற்றம், இடத்துக்கும் அவர்களுக்கும் சம்பந்தமில்லாத ஒரு இடம். துக்கத்தோடும் தோல்வியோடும் புறப்பட்டு ஓருக்கு வருகிறார்கள். ஓர் என்றாலே ஹார் என்ற எபிரேய வார்த்தைக்கு மலை என்று அர்த்தம். அதுக்கு வேற ஒரு பெயர் இல்லை, வேற ஒரு அர்த்தம் இல்லை, அது ஒரு மலை. சோ அந்த இடத்துக்கு பேரே மலை தான். ஓர் என்னும் மலைக்கு வருகிறார்கள். அங்கே என்ன நடந்தது என்றால் இன்னொரு துயர சம்பவம். ஆரோன் அங்கே மரித்து விட்டார். ஆரோன் மரித்து விட்டார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இது ஆரோனுடைய மரணம். ஆரோன் என்றால் உயர்த்தப்பட்ட, வலுவான என்று பொருள். உயர்த்தப்பட்ட, எக்ஸால்டட் ஆரோன். இந்த ஆரோன் என்ற முதல் பிரதான ஆசாரியர் இப்பொழுது மரித்து விட்டார். நம்ம எல்லாருக்கும் தெரியும், மோசே நான் போக மாட்டேன், உங்க சித்தமான யாரையாவது நீங்க எகிப்துக்கு அனுப்புங்கன்னு சொல்ல கர்த்தர் சொல்றார், உன் சகோதரனாகிய ஆரோன் வந்துகிட்டு இருக்கான்ப்பா, அவன் உனக்கு வாயா இருப்பான், நீயும் அவனும் சேர்ந்தே இந்த ஊழியத்தை செய்யுங்கன்னு அண்ணனையும் தம்பியையும் ஒன்னாவே கர்த்தர் பயன்படுத்தி வந்தார். இதுவரைக்கும் ஒன்னா இருந்தாங்க. நடுவுல சில வாக்குவாதம் வந்தாலும் மறுபடியுமாக ஆரோன் மோசேயோடு இணைந்து கொண்டார். ஆரோனுக்கு என்னெல்லாம் செய்யணும்னு தம்பியாகிய மோசே அங்கே ஆரோனுக்கு அநேக கட்டளைகளையும் அநேக கற்பனைகளையும் அங்கே கர்த்தரிடத்திலிருந்து வாங்கி கொண்டாந்து தரார். என்னதான் ஒரு தம்பியா இருந்தாலும் அவருடைய அந்த ஆவிக்குரிய அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை, அறிவுரைகளை எல்லாம் ஆரோன் ஏற்றுக்கொண்டார். ஒரு கீழ்ப்படிதலான ஒரு பிரதான ஆசாரியர் என்று சொல்லலாம். இஸ்ரவேலின் முதல் பிரதான ஆசாரியர். இந்த இடத்தை குறித்து இஸ்ரவேலர்கள் ஒழுக்கம் பெற்ற இடம் என்று கூட சொல்லுகிறார்கள். ஒருவேளை ஆரோனின் மரணம், ஆரோனினுடைய மகனுக்கு அந்த வஸ்திரங்கள் எல்லாம் உடுத்தப்பட்டு ஆண்டவர் அந்த பட்டத்து ஆசாரியனாக ஆரோனுக்கு அப்புறம் அவங்க மகனை அங்கே தேர்ந்தெடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். சரி, ஆரோன் மோசேயை விட மூன்று வயது மூத்தவர். யாத்திராகமத்தின் புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் ஏழாம் வசனத்திலே அதை நாம் பார்க்கிறோம். ஆரோன் மரிக்கும் போது நூத்தி இருபத்தி மூன்று வயது என்று எண்ணாகமம் முப்பத்தி மூன்று முப்பத்தி ஒன்பதிலே பார்க்கிறோம். ஆரோன் ஓர் என்னும் மலையிலே மரணம் அடைந்த போது நூற்றி இருபத்தி மூன்று வயது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆரோன் ஒரு தீர்க்கதரிசி என்று யாத்திராகமம் ஏழாம் அதிகாரத்தின் முதல் வசனத்துல வாசிக்கிறோம். ஆரோன் மோசேக்கு வாயாயிருந்தார் என்று யாத்திராகமம் ஏழாம் அதிகாரம் இரண்டாம் வசனம், நான்காம் அதிகாரம் பதினாறாம் வசனத்துல வாசிக்கிறோம். ஆரோன் ஒரு தீர்க்கதரிசி, ஆரோன் ஒரு ஆசாரியன், ஆரோன் மோசேயின் வாயாயிருந்தார். இவ்வளவெல்லாம் ஒரு பெரிய பிரதான ஆசாரியனாய் பதவி வகித்த இந்த ஆரோனுடைய மரணம் ஒரு பெரிய ஒரு இழப்பு என்று சொல்லலாம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இன்னைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு ஒரு ஆசாரியராக இருக்கிறார். வேத புஸ்தகத்துல இயேசு கிறிஸ்துவாகிய இந்த பிரதான ஆசாரியரை குறித்து ஒரு சில கருத்துக்களை நான் சொல்ல விரும்புகிறேன். அதிலே முதலாவதாக எபிரேயருக்கு எழுதின நிருபம் மூன்றாம் அதிகாரத்தின் முதலாம் வசனம். எபிரேயர் மூன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். இப்படி இருக்க பரம அழைப்புக்கு பங்குள்ளவர்களாகிய பரிசுத்த சகோதரரே, நாம் அறிக்கை பண்ணுகிற அப்போஸ்தலரும் பிரதான ஆசாரியருமாய் இருக்கிற கிறிஸ்து இயேசுவை கவனித்து பாருங்கள். முதலாவது இயேசு கவனிக்கப்பட வேண்டிய பிரதான ஆசாரியர். இயேசு கவனிக்கப்பட வேண்டிய பிரதான ஆசாரியர். உலக பிரகாரமான ஆசாரியனாகிய ஆரோன் மரித்து போயிருக்கலாம், ஆனால் நாம் கவனித்து பார்க்க வேண்டிய ஒரு ஆசாரியர் உண்டு, அவர் ஆண்டவராகிய இயேசு. பிரியமானவர்களே, எல்லாவற்றிலும் நாம் அவரை கவனிக்கலாம். கவனிக்கலாம் என்றால் அவரிடத்திலே கற்றுக்கொள்ள வேண்டும். அவரிடத்திலே நாம் எதை வேண்டுமானாலும் கற்றுக்கொள்ளலாம், எப்படி வேண்டுமானாலும் கற்றுக்கொள்ளலாம். அதனால்தான் இயேசு சொல்லுகிறார், என்னிடத்திலே கற்றுக்கொள்ளுங்கள். சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருந்த இயேசுவினிடத்திலே, அந்த பிரதான ஆசாரியனிடத்திலே நாம் கற்றுக்கொள்ளலாம். முதலாவது இயேசு கவனிக்கப்பட வேண்டிய பிரதான ஆசாரியர். இரண்டாவதாக எபிரேயர் நான்காம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்திலே வாசிக்கிறோம், நம்முடைய பலவீனங்களை குறித்து பரிதபிக்க கூடாத பிரதான ஆசாரியர் நமக்கிராமல் எல்லா விதத்திலும் நம்மை போல சோதிக்கப்பட்டும் பாவமில்லாதவராய் இருக்கிற பிரதான ஆசாரியரே நமக்கு இருக்கிறார். இயேசு பாவமில்லாத பிரதான ஆசாரியர், கவனிக்கப்பட வேண்டிய ஆசாரியர். இரண்டாவது பாவமில்லாத பிரதான ஆசாரியர். மற்ற பிரதான ஆசாரியர்கள் எல்லாம் பாவம் செய்தார்கள். முதலாவது தங்கள் பாவங்களுக்காக தங்களை சுத்திகரித்து கொண்டுதான் ஜனங்களின் தப்பிதங்களுக்காக போய் அவங்க சுத்திகரிப்பாங்க. ஆனால் இயேசு அப்படி அல்ல. அவர் பரிசுத்தர். அவருக்கு சோதனை வந்ததா? வந்தது. எல்லா விதத்திலும் அவர் நம்மை போல சோதிக்கப்பட்டார் என்று மிக தெளிவாக வாசிக்கிறோம். அவருக்கு சோதனை வந்தது, ஆனால் அவர் பாவத்தில் விழவில்லை. பாவத்தை ஜெயித்த பிரதான ஆசாரியர், பாவமில்லாத பிரதான ஆசாரியர். அவர் எந்த சோதனையிலும் விழவில்லை. அப்படி ஒரு பிரதான ஆசாரியர் நமக்கு உண்டு. மூன்றாவதாக எபிரேயர் ஒன்பதாம் அதிகாரம் பதினோராவது வசனத்திலே, எபிரேயர் ஒன்பது பதினொன்னு, கிறிஸ்துவானவர் வரப்போகிற நன்மைகளுக்குரிய பிரதான ஆசாரியராய் வெளிப்பட்டு கையினால் செய்யப்பட்டதாகிய இந்த சிருஷ்டி சம்பந்தமான கூடாரத்தின் வழியாக அல்ல, பெரிதும் உத்தமமான கூடாரத்தின் வழியாகவும். அப்போ நமக்கு ஒரு மீட்பை உண்டு பண்ணுவதற்கு அவர் ஒரு புதிய ஒரு மார்க்கத்தை, பெரிய ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார். அதுல ஒரு வார்த்தையை நான் அழுத்தமாய் சொல்ல விரும்புகிறேன். கிறிஸ்துவானவர் வரப்போகிற நன்மைக்குரிய பிரதான ஆசாரியராய் வெளிப்பட்டு. இந்த வார்த்தை ரொம்ப முக்கியமானது. வரப்போகிற நன்மைக்குரிய பிரதான ஆசாரியர். மற்ற பிரதான ஆசாரியர்கள் எல்லாம் மகா பரிசுத்த ஸ்தலத்துக்கு அவங்க மட்டும்தான் போலாம், வேற யாரும் போக முடியாது. ஆரோன் போன்ற பிரதான ஆசாரியர் பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ள அவங்க மட்டும்தான் போனாங்க. ஆனால் இயேசுவாகிய மகா பிரதான ஆசாரியர், தேவனுடைய பிள்ளைகளே, அவர் மாத்திரம் மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ள போல, அவர் அங்கே போய் திரைச்சீலையை கிழித்து, தன் ஜீவனை கொடுத்து திரைச்சீலையை கிழித்து உங்களையும் என்னையும் அங்கே பெரிய திட்டத்திற்காக அழைக்கிறார். பெரிய நன்மைக்காக நம்மை அழைத்து செல்கிறார். எத்தனை பெரிய பாக்கியம்! காளை வெள்ளாட்டு கடாவினால் அந்த மார்க்கம் உருவாகல. இயேசு தம்முடைய சொந்த ரத்தத்தினாலே அந்த பெரிய பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ளாய் நம்மை அழைத்து கொண்டு செல்கிறார். எவ்வளவு கொடுத்து வைத்தவர்கள்! உங்களுக்கு எனக்கும் ஒரு பிரதான ஆசாரியர் உண்டு, அவர் இயேசு. நமக்காக பிதாவினிடத்திலே பரிந்து பேசுகிற பிரதான ஆசாரியர் அவர் இயேசு. கவனிக்கப்பட வேண்டிய பிரதான ஆசாரியர் அவர், பரிசுத்தரான பிரதான ஆசாரியர் அவர், நமக்காக பெரிய திட்டத்தை வைத்திருக்கிற பிரதான ஆசாரியர். எவ்வளவு நாம் அவருக்கு அடங்கி இருக்கணும், எவ்வளவு அவருக்கு பயந்து நடக்கணும், எவ்வளவு அவருக்குரிய மரியாதையை நம்ம கொடுக்கணும், எவ்வளவு தூரம் எனக்காக இவ்வளவு பெரிய தியாகத்தை செய்த பிரதான ஆசாரியருக்கு, மற்ற பிரதான ஆசாரியர்கள் அங்கே பிராணிகளின் ரத்தத்தோட தான் போவாங்க, இவர் தம்முடைய சொந்த ரத்தத்தோடு உள்ள போனாரே, எத்தனை மேன்மையான பாக்கியம். பிரியமானவர்களே, அந்த பிரதான ஆசாரியரை கவனித்து பாருங்கள். இயேசு இன்னைக்கு நம்மளையும் ஆசாரியரா மாற்றி இருக்கிறார். அதனாலதான் பிரதான ஆசாரியருடைய பிள்ளைகள் ஆசாரியர்களா இருப்பாங்க.
இயேசுவாகிய பிரதான ஆசாரியர் நம்மையெல்லாம் ஆசாரியரா மாற்றி இருக்கிறார். ஒன்று பேதுரு ரெண்டு ஒன்பதிலே நம்மை ஆசாரியராகவும் ராஜாக்களுமாக மாற்றி இருக்கிறார். கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, தேவன் நமக்கு இந்த பாக்கியத்தை கொடுத்திருக்கிறார் என்றால் எவ்வளவு கவனமா இருக்கணும். இந்த உலகத்துல நம்ம பிரதான ஆசாரியர்னா நம்மளை பார்க்கிறவங்க நம்மிலே இயேசுவை காணணும். பாவத்தை ஜெயித்த ஆசாரியர்களாக நீங்களும் நானும் வாழணும். பிறரை அந்த மகாபரிசுத்த ஸ்தலத்துக்குள்ளாய் அழைத்து செல்லுகிற ஆசாரியர்களாக இயேசு நம்மை மாற்ற விரும்புகிறார். ஒப்பு கொடுக்கலாமா? தேவனே, நாங்களும் உங்களை பின்பற்றி வர, எங்களை பார்க்கிறவங்க எங்கள் மூலமாய் உம்மை காண கிருபத்தாங்கன்னு ஜெபம் பண்ணலாமா? ஓர் என்னும் மலையிலே ஆரோன் மரித்து போனார். மகா பிரதான ஆசாரியராகிய இயேசு உயிரோடு இன்னைக்கு நமக்காக இருக்கிறார். அவரை பின்பற்றி இந்த வனாந்தர யாத்திரையிலே ஜெயத்தோடு வாழ்வோம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா? எங்கள் நல்ல தகப்பனே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். எங்களுடைய மகா பிரதான ஆசாரியர் ஆண்டவரே, நீர் பரிசுத்தம் உள்ளவர். ஆண்டவரே, நீர் எங்களுக்கு ஒரு புதிய மார்க்கத்தை உண்டு பண்ணினவர். ஆண்டவரே, எங்களை ஆசாரியர்களாக்கி அழகு பார்க்கிற ஒரு அற்புதமான ஆசாரியர். உம்மை பின்பற்றி நாங்கள் உமக்கு உண்மையாய் உத்தமமாய் நடக்க எங்களுக்கு கிருபை தாரும். தாழ்த்துகிறோம், உமது கரங்களில் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். தொடர்ந்து மகிமைப்படும் எங்களை அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். இந்த நாளுக்குரிய மனப்பாட வசனத்தை குறித்துக் கொள்ளுங்கள். எபிரேயர் நான்காம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். எபிரேயர் நான்கு பதினைந்து.